புனர்பூசத்தில் இருக்கக்கூடிய குரு கேதுவுடைய மூல நட்சத்திரக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தருவாரா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுவும் கொஞ்சம் இடைஞ்சலாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கேது அப்படின்றது வந்து ஞானக்காரகன். அதே போல் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், கேது அப்படிங்கிறது இந்த நுண்ணிய விஷயங்கள் எல்லாமே கேது அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. இந்த ஸ்தான பலம் சிறப்பாக இல்லாததால், குருவுடைய ஸ்தான பலம் சிறப்பாக இல்லை. குரு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைக்காரகர் குரு. அந்த குருவுடைய ஸ்தான பலம் சிறப்பாக இல்லாததால நுண்ணிய விஷயங்களுக்கு காரகராக கேது இருக்கிறதுனால இவங்களுக்கு ஏதோ ஒரு தடை, தாம்பத்திய விஷயங்கள்ல சில தடைகள் ஏற்பட்டு இவங்களுக்கு அந்த நேரத்துல குழந்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இவங்க மருத்துவ உதவியை நாடும்போது அவங்க அதான் சொல்லுவாங்க, ஏதோ ஒரு டியூப்ல அடைப்பு இருக்குங்க அப்படி அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. அது ஒரு சின்ன விஷயமா இருக்கும். அதை சரி பண்ணதும் அவங்களுக்கு குழந்தையாகும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ ஸ்தானம், குரு ஸ்தானம் மாறிடுவார். அந்த நேரத்தில் அவங்களுக்கு குழந்தை ஆயிடும். அந்த மாதிரி ஏதோ ஒரு மருத்துவ குறைபாடால இல்லை ரெண்டு பேரும் தூர தூரமாக ஏதோ ஒரு காரணத்துக்காக பிரிஞ்சு இருந்ததுனால அந்த மாதிரி விஷயங்கள் ஏற்பட்டு அப்போதைக்கு குழந்தையாகிற வாய்ப்பு மிக மிக குறைவாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு.